வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யார் தவறு செய்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அனுர எச்சரிக்கை. தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு. இன்று வானில் தோன்றவுள்ள அரிய காட்சி பார்வையிடும் நேரம் அறிவிப்பு. தங்க விலையில் தொடரும் மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கான தகவல். இந்தியாவில் பெண் உள்ளிட்ட 4 இலங்கை தமிழர்கள் கைது. விதண்டாவாதம் செய்யும் எவரும் உள்ளே வர அனுமதியில்லை. அர்ச்சுனா எம்பிக்கு பதிலடி கொடுத்த வைத்தியர் சத்தியமூர்த்தி. பேருந்து சக்கரத்தில் சிக்குண்டு பெண் உயிரிழப்பு. கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்ட நபர் தகராறில் விபரீதம். தொடர்வன விரிவான செய்திகள். எமது அரசாங்கத்தின் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச ஊடக பிரதானிகளுடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், 7 தசாப்தங்களுக்கும் அதிகமாக இந்நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்தனர், பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். வரலாற்றில் முதற் தடவையாக இம்முறை நாட்டு மக்கள் 2 சந்தர்ப்பங்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய வரலாறு, மக்கள் ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்ன என்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்கு உள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அந்த சிறப்பான நம்பிக்கை கடுகளவிலும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. நாட்டுக்குள் தவறு செய்கின்றவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. நாட்டுக்குள் மட்டுமின்றி எமது அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிரான நடவடிக்கையை எடுப்பதற்கு நாம் தயங்கப் போவதில்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கும் நாம் இருமுறை சிந்திக்கப் போவதில்லை. 7 தசாப்தங்களாக ஏமாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிக சிறந்த நாடாக மாற்றுவதற்கும் தான் நிபந்தனைகளின்றி அர்ப்பணிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தேங்காய் விலை அதிகரித்ததை தொடர்ந்து இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் விலை 800 ரூபாய் வரையிலும் தேசிய உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் விலை 750 ரூபாய் வரையிலும் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பிரதான ஒருங்கிணைப்பாளர் புத்திகத சில்வா தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் விலைப்பட்டியலுக்கு அமைய நேற்று முன்தினம் 741 ரூபாய் முதல் 747 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த விலை பட்டியலுக்கு அமைய கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி 694 ரூபாவுக்கு விற்பனையான தேங்காய் எண்ணெய் தற்போது 750 ரூபாய் வரையில் விற்பனையாவதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. அந்த விலைப்பட்டியலுக்கு அமைய நேற்று முன்தினம் தேங்காய் ஒன்று 195 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேங்காய் விலை அதிகரிப்பை தொடர்ந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தியும் நெருக்கடியை சந்தித்துள்ளதாக உற்பத்தியாளர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். தேங்காய் ஒன்றுக்கு சந்தையில் நிலவும் விலையின் அடிப்படையில் தேங்காயை கொள்வனவு செய்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்வதால் தமக்கு லாபம் கிடைக்காது என்று அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக இறக்குமதி செய்யப்படும் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயின் விலை 800 ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பிரதான ஒருங்கிணைப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருடத்தில் மிக அற்புதமான விண்கல் மலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஜெமினிட்ஸ் விண்கல் மலையை மக்கள் பார்வையிட முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விண்கல் மலையை இன்று மற்றும் நாளை இரவு காண முடியும் என ஆதர் சி கிளாக் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ஆங்கிலத்தில் ஜெமினிட்ஸ் என அழைக்கப்படும் இந்த விண்கல் மலை உச்சத்தை அடையும் சமயத்தில் ஒரு மணி நேரத்தில் நூற்றுக்கணக்கான எரிகற்களை நாம் காண முடியும். விண்கற்கள் பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைந்தவுடன் எரிந்து சாம்பலாவதால் ஏற்படும் நெருப்பு சிதறல் புஸ்வானம் போல சீறி பாய்வதாக காட்சியளிக்கும். அந்த வகையில் இரவு 9 மணிக்கு பின்னர் வடகிழக்கு வானில் மணத்தியாலத்திற்கு 120 விண்கற்கள் தோன்றும் என ஆதர் சி கிளாக் மத்திய நிலையத்தின் வானியல் சிரேஷ்ட ஆராய்ச்சி விஞ்ஞானி இந்திக்க மெதங்கொட தெரிவித்தார். அதன்படி இதன் முழுமையான அனுபவத்தை நாளை இரவு வடகிழக்கு வானில் பொதுமக்கள் காண முடியும். மேகமூட்டமில்லாமல் வானம் தெளிவாக இருக்கும் இடங்களில் தொலைநோக்கிகள் இல்லாமல் வெறும் கண்ணுக்கே இந்த எரிகல் மலை தென்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,81,792 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,580 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,20,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,290 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,02,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,140 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,100 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக படகில் செல்ல முயன்ற பெண் உட்பட 4 இலங்கை தமிழர்கள் இந்திய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் கடற்கரையில் இருந்து சட்டவிரோதமாக செல்ல முற்பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக தனுஷ்கோடிக்கு வந்த 310க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் மண்டபம் முகாமில் தற்காலிகமாக தமிழக அரசால் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தங்கச்சிமடம் தண்ணீர் ஊற்று கடற்பகுதியில் போலீசாரின் ரோந்து பணியின் போது கையில் பயண பொதிகளுடன் நின்று கொண்டிருந்த 4 இலங்கை தமிழர்களை போலீசார் தங்கச்சிமடம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். சட்டவிரோதமாக படகு மூலம் இலங்கை செல்ல முற்பட்டதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து கடவுச்சீட்டு இன்றி சட்டவிரோதமாக கடல் வழியாக தப்பிச் செல்ல முயன்றதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து தங்கச்சிமடம் போலீசார் நால்வரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 4 பேரையும் கைது செய்த தங்கச்சிமடம் போலீசார் இவர்களை படகு மூலம் அழைத்து செல்ல முற்பட்டவர்கள் குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சர்ச்சைக்குரிய விதமாக கேள்வி கேட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி பதிலடி கொடுத்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் அளித்த யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர், யாழ் போதனா வைத்தியசாலையில் 15 நுழைவாயில்கள் உள்ளன. நோயாளிகளுக்கு மாத்திரமின்றி பல உயர் அதிகாரிகளும் இங்கு சேவையை பெறுகின்றனர். நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையில் நுழைவாயில்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. அதனால் அதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயமுறுத்தி வைத்தியசாலை உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் அல்லது கடவுளாக இருந்தாலும் உள்ளே வர அனுமதி கிடையாது. மேலும் இங்குள்ள உயர் அதிகாரிகளை என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்பது தவறான விடயம் எனவும் அவர் இதன் போது தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சில உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்துகின்ற விதத்தில் நடந்து கொள்வார்களாக இருந்தால் அவர்களை இனிவரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது என தெரிவித்துள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தில் தற்போது நிலவும் நோய் நிலைமை தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், கடந்த ஒரு வாரமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 6 பேர் சிகிச்சை அளித்தும் நோயின் தாக்கத்தால் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் ஒருவருக்கு எலிக்காய்ச்சல் என பரிசோதனை முடிவுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூவருக்கு எலிக்காய்ச்சல் தாக்கமும், ஒருவருக்கு வைரஸ் தொற்று மற்றும் ஒருவருக்கு இதய கோளாறுடன் வைரஸ் தொற்று என்று நம்பப்படுகிறது. ஆய்வுக்கூட பரிசோதனையின் இறுதி முடிவுகள் சில தினங்களில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 5 பேர் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருமலுடன் காய்ச்சல் உள்ளவர்கள் தாமதமின்றி வைத்தியசாலையை அணுகி சிகிச்சை பெற வேண்டும். உடனடி சிகிச்சை பெறும் போது நோயிலிருந்து விரைவாக குணமடையலாம். யாழ் போதனா வைத்தியசாலையில் மேற்படி சிகிச்சைக்கான சகல வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன.
பொதுமக்கள் அடிப்படை சுகாதார வழிமுறைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனினும் பதட்டம் கொள்ள தேவையில்லை என தெரிவித்துள்ளார். பேருந்தின் சக்கரத்தில் சிக்குண்டு வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிடிகல போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்றிரவு எல்பிட்டிய பிடிகல வீதியில் தலஹஸ்பே பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் ஹலஹஸ்பே பிரதேசத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய வயோதிப பெண் ஒருவர் ஆவார். எல்பிட்டியவில் இருந்து பிட்டிகல நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பேருந்து தரிப்பிடத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு வலது பக்கமாக திரும்ப முயன்ற போது வீதியில் பயணித்த பெண் பேருந்தின் பின்புறத்தில் உள்ள சக்கரம் ஒன்றில் சிக்கி காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் எல்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை பிட்டிகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹேஹாலை வரக்காபொல மாயநொலுவ பிரதேசத்தில் கல்லால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளதாக வரக்காபொல போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மாயநொலுவ தொரவக்க பிரதேசத்தைச் சேர்ந்த 63 வயதுடைய நபர் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். இரு நபர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் 74 வயதான சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யார் தவறு செய்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும், அனுர எச்சரிக்கை. தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு. இன்று வானில் தோன்றவுள்ள அரிய காட்சி பார்வையிடும் நேரம் அறிவிப்பு. தங்க விலையில் தொடரும் மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கான தகவல். இந்தியாவில் பெண் உள்ளிட்ட 4 இலங்கை தமிழர்கள் கைது. விதண்டாவாதம் செய்யும் எவரும் உள்ளே வர அனுமதியில்லை, அர்ச்சுனா எம்பிக்கு பதிலடி கொடுத்த வைத்தியர் சத்தியமூர்த்தி. பேருந்து சக்கரத்தில் சிக்குண்டு பெண் உயிரிழப்பு. கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்ட நபர் தகராறில் விபரீதம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.